நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். இன்றைய நாளில் ஒரு எதிர்ச்சொல்லை பார்க்கலாங்க. விழுதலுக்கு எதிர்ச்சொல் தழைத்தல். இங்கிலீஷில் ஃபாலிங் ஆப்போசிட் ஸ்ப்ரவுட்டிங். விழுதல். ஒரு மரம் இருக்குது, அந்த மரத்தில் இலைகள் எல்லாம் இருக்கும். இலையுதிர் காலம் வரும்போது பார்த்திங்கன்னா மரத்தில் இருக்கிற ஓட்டை இலை, பழுத்த இலை, கருகி போன இலை, அது நல்ல இலைகள் கூட விழுந்து போய் மரம் பார்க்கறதுக்கு குச்சி குச்சியாக இருக்கும். காட்சி அளிக்கிறது பார்த்திங்கன்னா பட்டு போன மாதிரி காட்சி அளிக்கும். இதே போல தான் மனுஷனுடைய வாழ்க்கையிலும் ஒரு தவறான காரியங்களை செய்யும் பொழுது வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் இருக்காது, விழுந்து போன வாழ்க்கை வாழ்கிறவர்களாக இருப்பாங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, துன்மார்க்கமாய் வாழுகிறோட வாழ்க்கை விழுந்து போன வாழ்க்கையாக இருக்கும். புரட்டு நாவுள்ளவர்கள் மாற்றி மாற்றி பேசுவாங்க, அவங்களுடைய வாழ்க்கை விழுந்து போனதாக இருக்கும். இருமனமுள்ள மக்கள், அதாவது கர்த்தருடைய வழியிலே நடப்பாங்க, தங்களுடைய சுய வழியிலே நடப்பாங்க. அப்படிப்பட்ட மக்களுடைய வாழ்க்கை விழுந்து போனதாக இருக்கும். பொய் பேசுறவருடைய வாழ்க்கை விழுந்து போனதாக இருக்கும். கர்த்தரை நம்பாதவருடைய வாழ்க்கை விழுந்து போனதா இருக்கும். தன்னுடைய ஐஸ்வர்யத்தின் மேல மட்டும் நம்பிக்கை வைக்கிற மக்களுடைய வாழ்க்கை விழுந்து போனதா இருக்கும். இப்படி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். அடுத்தது விழுதலுக்கு எதிர்ச்சொல் என்னன்னு பார்த்தோம், தழைத்தல். ஒரு மரம் இருக்கு, அந்த மரம் எப்பேற்பட்டதா காஞ்சி போய் கிடந்தாலும் ஒரு சீசன் வரும் பாருங்க, ஸ்ப்ரிங் சீசன், அதாவது வசந்த காலம் வரும் பொழுது மரத்தில் பார்த்தீங்கன்னா அது வேரூன்றி இருக்கிற அந்த மரத்தில் தண்ணீர் சத்துக்கள் எல்லாம் சேர்ந்து என்ன ஆகும், அது துளிர்த்து அந்த மரத்தில் இருக்கிற இலைகள் எல்லாம் சின்ன சின்னதாக துளிர்த்து என்ன ஆகும், மரமே துளிர்த்து பார்க்கணும் இலைகளால் நிரப்பப்பட்டு பார்க்குறக்கே செழிப்பாக இருக்கும். அது பூ பூத்து காய் காய்த்து அதனுடைய பலனை கொடுக்கறதா இருக்கும். அதே போல தான் கர்த்தரை நம்புகிற மக்களுடைய வாழ்க்கை கலகம் பண்ணாமல், சண்டை பண்ணாமல், பொய் பேசாமல், இருமனம் இல்லாமல் கர்த்தருடைய வழிகளில நடக்கிற மக்களுடைய வாழ்க்கை, கர்த்தருடைய வார்த்தையை சார்ந்து கொண்டு வாழுகிற மக்களுடைய வாழ்க்கை, அதே போல பொய் பேசாதவருடைய வாழ்க்கை, இப்படி கர்த்தருக்கு பிரியமானதை செய்கிற மக்களுடைய வாழ்க்கை, பாவத்தில் இல்லாமல் சாபத்தில் இல்லாமல் கர்த்தருடைய கர்த்தருடைய வார்த்தையை நம்பி அவரையே சார்ந்து கொண்டு அவருடைய வார்த்தையை கேட்டு அதன்படியே வாழுகிற மக்கள் நீதிமான்கள் சொல்லப்படுது. அப்படிப்பட்ட நீதிமான்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்குன்னா, நீதிமொழிகள் பதினோராம் அதிகாரம் இருபத்தி எட்டுல வாசிக்கிறோம், நீதிமான்கள் துளிரை போல தழைப்பார்கள் சொல்லி. அப்ப நீதிமான்களாய் ஒரு மனுஷன் வாழும் பொழுது அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்குன்னா, தலை தோங்குகிற வாழ்க்கையா இருக்கும், செழிப்புள்ள வாழ்க்கையா இருக்கும், பலன் கொடுக்கிற வாழ்க்கையா இருக்கும், கனி கொடுக்கிற வாழ்க்கையா இருக்கும், அநேகருக்கு உதவி செய்கிற வாழ்க்கையா இருக்கும். எனவே ஒரு நிமிஷம் உங்களை நீங்களே ஆராய்ந்து பாருங்க. இந்த வீடியோ பார்க்கிற மக்கள், நம்ம விழுகிற வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கிறோமா, இல்லை ஆண்டவருக்கு பிரியமான தலை தோங்குகிற வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கிறோமா என்று சொல்லி ஒரு நிமிஷம் உங்களை நீங்களே ஆராய்ந்து பாருங்க. ஒருவேளை விழுகிற வாழ்க்கை வாழ்ந்திருந்தீங்கன்னா, ஆண்டவரே எங்களை மன்னிங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுத்து நீங்க ஆண்டவரோடு ஒப்புரவாகும் பொழுது ஆண்டவர் அதை மன்னித்து உங்களுடைய வாழ்க்கையை தலை தோங்க செய்வார். ஜெபம் செய்வோம்.
ஸ்தோத்திரிக்கிறோம் இயேசுவே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. உங்களுக்கு நன்றி செலுத்துகிறப்பா. இந்த நாளிலும் ஒரு எதிர்ச்சொல்லை பார்க்க கிருபை பாராட்டுனீங்க. விழுதலுக்கு எதிர்ச்சொல் தழைத்தல் என்று சொல்லி பார்த்தோம் ஆண்டவரே. உங்களுக்கு பிரியமில்லாத காரியங்களை, அருவருப்பான காரியங்களை செய்யும் பொழுது ஆண்டவர் ஒவ்வொருவருடைய வாழ்க்கை விழுந்து போன வாழ்க்கையா இருக்குது, முன்னேற்றம் இல்லாத வாழ்க்கையா இருக்குது, பட்ட மரம் போல வாழ்க்கையா இருக்கிறதுன்னு சொல்லி பார்த்தோம் ஆண்டவரே. ஒருவேளை இதை பார்த்து கொண்டு இருக்கிற ஒவ்வொரு மக்களும் ஆண்டவரே தங்களுடைய விழுந்து போன வாழ்க்கையை ஆண்டவர் உங்க சமூகத்தில் ஒப்பு கொடுக்கும் பொழுது அவர்களை மன்னித்து தலை தோங்க செய்யுங்க ஆண்டவரே. நீதிமான்கள் துளிரை போல தழைப்பார்கள் என்று சொல்லி வேதத்துல வாசிக்கிறப்பா. அதே போல தன்னை நிற்கிறேன் என்று எண்ணுகிறவன் விழாதபடிக்கு எச்சரிக்கையா இருக்க கடவன் என்று சொல்லி கொரிந்தியர் புஸ்தகத்துல வாசிக்கிறப்பா, ஒன்று கொரிந்தியர்ல. அதே போல ஆண்டவரே ஒவ்வொரு மக்களும் தன்னை குறித்து பெருமை பாராட்டாதபடிக்கு தங்களை நடத்தி கொண்டு வருகிற கர்த்தராகிய இயேசுவை உங்களை குறித்து மேன்மை பாராட்டுகிறவர்களாக, உங்களை சார்ந்து வாழுகிறவர்களாக, உங்களுடைய பரிசுத்த இரத்தத்தினால கழுவி பரிசுத்தமாக்கப்பட்ட நீதிமான்களாய் வாழுகிறவர்களாக மாற்றி கொடுங்கப்பா. ஆண்டவரோட வாழ்வை எல்லாம் தலைத்தோங்க செய்யுங்க ஆண்டவரை. மனம் திரும்புகிற ஒவ்வொரு மக்களுக்கும் மன்னிப்பை கொடுங்க. கர்த்தருடைய நாமத்தினால் அவர்களை ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருந்து உங்க நாமத்தை வாழ்ந்து உங்க நாமத்தினாலே வாழ்ந்து சுகித்திருக்களாய் மாற்றுங்க ஆண்டவரே. ஒவ்வொருவரை ஒப்பு கொடுக்கிறோம், ஆசீர்வதிங்க. சுகமான வாழ்வு வாழ கிருபை பாராட்டுங்க. தலை தோங்குகிற வாழ்க்கை வாழ கிருபை பாராட்டுங்க. இயேசுவின் மூலம் செபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.